வணக்கம் மக்களே, தமிழ்நாடு அரசு வருமானத்துறையில் வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. நீங்கள் 10th pass ஆயிருக்கணும், இல்லை ஏதாவது டிகிரி முடிச்சிருக்கணும். லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா வந்து 5/10/2024க்குள்ள இந்த ஜாப்க்கு நீங்கள் அப்ளை பண்ணணும். மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா வந்து 52,000 கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க. இந்த 38 மாவட்டத்துல ஆண் பெண் இருவருமே விண்ணப்பிக்கலாம். வாங்க, இந்த ஜாப்போட டீட்டெயில்ஸ் நம்ம இப்போ பார்க்கலாம். இந்த வீடியோக்குள்ள லிங்க் கொடுத்துருப்போம், அதை கிளிக் பண்ணால் நீங்கள் டைரெக்டாக இந்த இடத்துக்கு வந்துடுவீங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜாப் ரிலேட்டிவான டீட்டெயில்ஸ் தெளிவாக கொடுத்துருப்பாங்க. உதாரணத்துக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா கீழே கொஞ்சம் ஸ்வைப் பண்ணி போனீங்கன்னா உங்களுக்கு ஜாப் என்ன கேட்டகரி, எவ்வளோ வேகன்சி இருக்குது, ஜாப்போட லொக்கேஷன் எங்கே, என்ன எஜுகேஷன் தேவை, எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்போ லாஸ்ட் டேட், இந்த மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. ரைட்டாக ரீட் பண்ணிட்டு அப்படின்னு நீங்கள் கீழே போனீங்கன்னா உங்களுக்கு இன்னும் இந்த ஏஜ் லிமிட், சேலரி, அதெல்லாம் அந்த டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. ரைட்டாக நீங்கள் ஸ்வைப் பண்ணி கீழே போய்க்காங்க. கீழே போயிட்டு உங்களுக்கு இந்த இடத்துல வந்தீங்கன்னா உங்களுக்கு டவுன்லோட் பண்ணக்கூடிய லிங்க் இந்த இடத்துல கொடுத்துருப்போம். இந்த இடத்துல உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 20 செகண்ட் கவுண்டிங் இருக்கும். அதை முடிஞ்சதுக்கப்புறம் இந்த பிடிஎஃப் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம இந்த பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணிட்டோம். டவுன்லோட் பண்ண பிடிஎஃப் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இந்த பிடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவங்க தெளிவாக கொடுத்துருப்பாங்க. இந்த பிடிஎஃப் நீங்கள் ஃபுல்லாக ரீட் பண்ணிருங்க. இதில் தான் வந்து நீங்கள் இந்த ஜாப்புக்கு எலிஜிபிள் அப்படிங்கிறது கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி இந்த சைடில் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு இந்த அவுட் அப்ளை அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் வந்து அவங்க எப்படி நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க நீட்டாக. ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு வெப்சைட்டை போய்ட்டு நீங்கள் வந்து ரெஜிஸ்டர் பண்ணி அங்கேருந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதை ஃபுல்லாக நீங்கள் ரீட் பண்ணி பார்த்துக்காங்க. ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ணிக்காங்க. ஒருவேளை உங்களுக்கு இந்த பிடிஎஃப் வந்து டவுன்லோட் பண்ண முடியல அப்படின்னு டவுட் இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணி தெரியப்படுத்துங்க. வாட்ஸ்அப் குரூப்லேயே டெலிகிராம் மெசேஜ் பண்ணால் அட்மின் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார். வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணிக்காங்க.